அத்தியாயம் பதினொன்று. Vellore medical college. என் இதய ராகம் நீ, இனிக்கும் தேன் நீ, கொடைமழை நீ, கோயில் மணியோசை நீ, பனிமலர் சோலை நீ, பவள மல்லி நீ, வருடும் தென்றல் நீ, வண்ண நிலவு நீ, வானவில் நீ, வான்முகில் நீ, சுட்டும் விழிச்சுடர் நீ, சுடாத சூரியன் நீ, என் உயிர் நீ, உன்னுயிர் நான் என்றவனே, உன் உயிரின் உயிரை அறிவாயோ? கல்லூரியில் முதல் செமஸ்டர் தேர்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. தினமும் லைப்ரரியில் சென்று ஒரு மணி நேரம் செலவழித்து தனக்கு வேண்டிய பாடங்களின் குறிப்புகளை எடுத்துக்கொண்டு வந்து படிப்பது யாழினியின் பழக்கமாயிருந்தது. சுதாவும் அவளோடு லைப்ரரிக்கு வந்து விடுவாள். எக்ஸாமுக்கு இடையில் லீவ் இருந்தது அவர்களுக்கு வசதியாய் போயிற்று. அன்று வழக்கம் போல் லைப்ரரியில் இருந்தபோது கொஞ்சம் தள்ளி இன்னொரு மேஜையில் வெங்கட்டும் கோபாலும் இருந்து ஏதோ ஒரு புத்தகத்தை வைத்து படித்துக் கொண்டிருந்தனர். இது லைப்ரரி என்பதால் போய் பேசுவதற்கு யாழினிக்கு யோசனையாய் இருந்தது. அவர்கள் கிளம்பும்போது போய் பேசிக் கொள்ளலாம் என்று தொடர்ந்து தன் வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். அவர்கள் கிளம்பியவுடன் சுதாவிடம், ஏய் கிளம்பு, வா போகலாம் என்று கிளம்பிக் கொண்டு வெங்கட்டை பின்தொடர்ந்தாள். அவனை எப்படி அழைப்பது என்று முதலில் புரியவில்லை. அண்ணா என்று அழைப்பது அவளுக்கு பிடித்தமில்லை. சரி, என்ன நினைத்தாலும் நினைத்துக் கொள்ளட்டும் என்று தைரியமாய் மிஸ்டர் வெங்கட் என்று அழைத்தாள். தன்னை யார் அழைப்பது என்று திரும்பி பார்த்தவன் இவளை பார்த்ததும் அதிசயித்தான். பொதுவாக first year students final year ஸ்டூடெண்ட்ஸை பெயர் சொல்லி அழைப்பது என்பது அரிது. சீனியர்ஸ் ஏதாவது சொல்வார்கள் என்று பயந்து கொண்டு யாரும் பெயர் சொல்லி அழைக்க மாட்டார்கள். ஆனால் இவள் அழைத்ததும் அவள் தைரியத்தை உள்ளூர மெச்சிக்கொண்டான். என்ன என்பது போல் இவன் நிற்கவும் அருகில் வந்தவள், சாரி, உங்களை எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியல அதான் என்று இழுத்தாள். It's okay, என்ன விஷயம் என்றான். நீங்க இந்த வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் கேம்ப் எப்போ நடத்துவீங்க? ஏன்? அது அநேகமா இந்த எக்ஸாம் முடிந்து அடுத்த செமஸ்டர் ஆரம்பத்துல இருக்கலாம். எதுக்கு கேக்குறீங்க? அதுல நாங்களும் கலந்துக்கலாமா? இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் இயர் அதுல கலந்துகிட்டது இல்ல. ஏன்னா அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப இருக்காது. அதனால third and fourth year students, அப்புறம் ஹவுஸ் சர்ஜன் படிக்கிறவங்க, இவங்க எல்லாரும் ரெண்டு டாக்டர்ஸ் கீழே கொஞ்சம் பிரிவாக ஒர்க் பண்ணுவோம். இதுதான் இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கு என்றான். இல்ல, நாங்க வாலண்டியராக வர விரும்பினா? யாழினி கேட்டாள். வந்து அங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு எந்த மாதிரி அங்க என்ன ஒர்க் இருக்கும் என்று கேட்டான். நீங்க இந்த வருஷம் போகிற கிராமம், பீப்புள் ஸ்ட்ரென்த் எல்லாம் சொல்லுங்க, நாங்க உங்களுக்கு எப்படி உதவலாம்னு யோசிக்கிறேன் என்றாள். ஓகே சொல்றேன். எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண லைப்ரரி வந்தீங்களா? ஆமா, எல்லா புக்ஸும் நான் வாங்கல, ஒன்னு ரெண்டு தான் வாங்கியிருக்கேன். அதான் நோட்ஸ் எடுத்துட்டு போகலாம்னு வந்தோம். எல்லா புக்ஸும் வாங்கினா அண்ணாவுக்கு வீண் செலவுதான். வெள்ளையாய் தன் நிலையை சொன்னாள். அப்போதுதான் அவளை நன்கு கவனித்தான்.
சாதாரண சுடிதார். காட்டன் என்றால் கசங்கி அசிங்கமாகி விடும் என்று கவனமாய் காட்டன் மிக்ஸ் கலந்த ஏதோ ஒரு வகை மெட்டீரியலில் சுடிதார். கைகள் காதுகளில் சாதாரண அணிகலன்கள். அது தங்கம் இல்லை என்று அவனுக்கு நன்கு தெரிந்தது. ஆனால் எல்லாவற்றையும் மறைத்தது அவளின் வசீகரம். நல்ல எலுமிச்சை கலரில் கருத்த நீண்ட முடியுடன் பேசும் விழிகளும் நல்ல திருத்தமான புருவமும் ரோஜாவை ஒத்த கலரில் சதைப்பற்றான உதடுகளும் மாசு மறுவற்ற முகமும் கூர்மையான மூக்கும் அதில் ஜொலித்த ஒற்றை கல் மூக்குத்தியும் அவளை ஒரு பணக்கார தோற்றத்தில் காட்டியது. எத்தனையோ பணக்கார பெண்கள் வைரத்தாலும் தங்கத்தாலும் அலங்காரம் செய்து கொண்டாலும் அது அவர்களுக்கு களை கொடுக்காது. ஒரு சிலருக்கு மட்டுமே எளிய அலங்காரம் கூட ஒரு கம்பீரமான தோற்றத்தை கொடுக்கும் என்பது அவள் வரையில் உண்மையாயிருந்தது. அவளும் தன்னை போல படிக்க வைக்க செலவு செய்யும் அளவுக்கு வசதியில்லாத குடும்பத்தை சேர்ந்தவள் என்ற ஒரு எண்ணமே அவளிடம், உங்களுக்கு வேண்டும் என்றால் என்னுடைய பழைய நோட்ஸ் எல்லாம் தேடி எடுத்து தரேன். இந்த செமஸ்டருக்கு முடியாது, ஆனா அடுத்த செமஸ்டருக்கு உள்ளது தருகிறேன் என்றான். ஓகே, thank you என்றவள் ஒரு புன்முறுவலுடன் தலையசைத்து விடை பெற்றாள். அவள் செல்வதையே சற்று நேரம் பார்த்தவனே கோபாலின் அழைப்பு இந்த உலகத்திற்கு இழுத்து வந்தது. என்னடா பாசமழை ஓவரா இருக்கு? டேய் அதெல்லாம் ஒண்ணு இல்ல, அந்த பொண்ணுக்கு புக் வாங்க வசதி இல்லை என்றதும் எனக்கு எங்க வீட்டு நிலைமை தாண்டா நினைவுக்கு வந்தது. எனக்கும் ஃபீஸ் கட்டி படிக்க வைக்க எங்க அப்பா இன்னொருத்தர்கிட்ட தாண்டா கையேந்தி நிக்கிறார். அதனாலதான் நான் எல்லா புக்கும் வாங்கணும்னு எங்க அப்பா கிட்ட சொல்றது இல்ல. அது நினைவுக்கு வந்தது, அதான் உதவி செய்யறேன்னு சொன்னேன் என்றவன் நண்பனுடன் ஹாஸ்டலை நோக்கி நடந்தான். அந்த செமஸ்டரில் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸில் காலேஜ் ஃபர்ஸ்ட் என்ற பெயர் எடுத்தது யாழினிதான். அவள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அவளுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். அவள் அண்ணனிடம் ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை சொன்னாள். அதுக்கு, என் தங்கை ஃபர்ஸ்ட் வரலனா தான் எனக்கு சந்தேகம் வரும், அவ தான் ஃபர்ஸ்ட் என்கிறதுல எனக்கு எப்போதும் சந்தேகமே கிடையாதுமா என்று சேகர் தங்கையை புகழ்ந்தான். உனக்கு எப்போதுமே உன் தங்க உசத்தி தான் அண்ணா, அதுக்காக டாக்டர் படிப்பு என்கிறது ஈஸி கிடையாது, நல்ல கவனமா படிக்கலனா வேற யாரும் ஃபர்ஸ்ட் வருவதற்கு வாய்ப்பு இருக்குண்ணா என்றாள் அண்ணனிடம். அந்த வாய்ப்பை நீ யாருக்கும் கொடுக்கவே கூடாதுமா. நீ டிஸ்டிங்ஷன்ல பாஸ் பண்ணணும், மெரிட்ல பிஜி பண்ணணும், அதுவும் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் படிப்பு படிக்கணும். யாழினி கார்டியாலஜிஸ்ட், இதுதான் என்னோட கனவுமா என்றான் சேகர். கண்டிப்பா நிறைவேத்துவேன். நீங்க எனக்கு பக்கபலமா இருக்கும்போது இந்த யாழினி அண்ணனோட கனவை கண்டிப்பா நிறைவேத்துவா உறுதியளித்தாள். அடுத்து வந்த சில நாட்கள் காலேஜ் போவதும் ஹாஸ்டல் லைப்ரரி என்று கழிந்தது. அப்படி ஒரு நாள் லைப்ரரிக்கு போனதும் அங்கு படித்துக் கொண்டிருந்த வெங்கட் அவளிடம் வந்து லைப்ரரி வேலை முடிந்ததும் வெளியில் தன்னை பார்த்துவிட்டு போகுமாறு சொல்லி சென்றான். நோட்ஸ் எடுத்து முடித்ததும் சுதாவிடம் வந்து, சுதா, வெங்கட் வெளியில நிக்கிறார், நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன், அப்புறம் போகலாம் என்று சொல்லிவிட்டு வெளியில் வந்த வெங்கட்டை தேடினாள். சற்று தொலைவில் ஒரு மரத்தடியில் கிடந்த பெஞ்ச் ஒன்றில் அமர்ந்து ஏதோ ஒரு புக்கை படித்துக் கொண்டிருந்த வெங்கட்டை நோக்கி சென்றாள்.
நல்ல உயரமும் உடைத்த கோதுமை நிறத்தில் நல்ல முகதீர்க்கமும் கண்களும் கட்டான உடலமைப்பும் அவனை ஒரு கம்பீரமான வாலிபனாக காட்டியது. அதைவிட அவனுக்குள் இருந்த கனவும் அதை செயலாற்ற அவன் தேர்ந்தெடுத்த வழிமுறைகளும் மற்றவர்களிடத்தில் அவன் காட்டிய நல்லிணக்கமும் அவனை ஒரு முழுமையான ஆண்மகனாக காட்டியது. அவன் அருகில் சென்றவள் என்று செருமினாள். நிமிர்ந்த வெங்கட் அவளை பார்த்ததும், இந்த நோட்ஸ் கொடுக்கத்தான் உங்களை வர சொன்னேன் என்று கூறி கத்தை பேப்பர்களை கையில் கொடுத்தான். உடனே தன் வேலை முடிந்தது என்பது போல் கிளம்பி அவனிடம், ஒன் மினிட், இது எந்தெந்த சப்ஜெக்ட் எனக்கு சொல்லிட்டு போங்க என்று கேட்டாள். ஒரு நிமிடம் அவளை தீர்க்கமாய் பார்த்தவன், நீங்க ரூமில் போய் பார்த்தாலே புரியுமே, வீணா இங்க உட்கார்ந்து மற்றவங்க பார்வைக்கு ஏன் வம்பாக மாற வேண்டும் என்று கேட்டான். ம் சரி என்று அரைமனதாக தலையசைத்தவள் அவனிடம் மறுபடியும், நீங்க போடுற கேம்ப்ல நாங்க வந்து அங்குள்ள லேடிஸ்க்கு சுத்தம், அவங்களோட மாதாந்திர பிரச்சனைகள், கருத்தடை, குழந்தை வளர்ப்பு மற்றும் கேன்சர் இது பத்தி எல்லாம் விழிப்புணர்வு கொடுக்கவா? இது பத்தி ஒரு லெக்சர் கொடுக்கலாம். அது அவங்களுக்கு புரியுற மாதிரி தமிழ்ல தயாரித்து நான் கொண்டு வரேன். நீங்க பார்த்துட்டு ஓகே சொல்லுங்க என்று கேட்டாள். அவனுக்கும் அது சரியா இருக்கவே, ஓகே நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க, நான் பார்த்துட்டு மத்த மெம்பர்ஸ் கிட்டையும் கேட்டுட்டு சொல்றேன் என்றான். ஒன் ஸ்மால் ரெக்வெஸ்ட் என்று யாழினி நிறுத்தவும் அவன் தன் கண்ணாலேயே என்ன என்று வினவினான். நான் உங்களை விட சின்னவதானே, என்ன நீங்க வா போ அப்படியே சொல்லுங்க என்றாள். சற்று யோசித்தவன் சரி என்பது போல தலையசைத்து விட்டு நடந்தான். அவன் போவதையே சற்று நேரம் பார்த்திருந்தவள் தன் அருகில் நிழலாடவும் திரும்பினாள். அருகில் சுதா நின்று கொண்டிருந்தாள். என்னடி, என்ன விஷயமா வெங்கட் சாரை நீ மீட் பண்ண வந்த? அவர் தன்னோட பழைய நோட்ஸ் எல்லாம் எனக்கு கொடுத்துட்டு போறார், அதை வாங்கத்தான் நான் இங்க வந்தேன். அப்புறம் கேம்பில் நாம கலந்துக்கலாமா என்று கேட்டுட்டு இருக்கேன். உனக்கு எதுக்கடி இந்த வேண்டாத வேலை? வந்தமா படிச்சோமா, ஒண்ணு பெரிய ஹாஸ்பிட்டல்ல போய் வேலை பார்க்கணும், அல்லது ஒரு கிளினிக் தனியா போட்டு பணம் சம்பாதிக்கணும். இதை விட்டுட்டு படிக்கிற காலத்திலேயே இந்த வேலையெல்லாம் உனக்கு எதுக்கு என்றவளை வினோதமாய் பார்த்தாள் யாழினி. நீ சொல்றதுல எதுவும் தப்பில்ல, அது உன்னோட ஆம்பிஷன், அதை நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஆனா என்னோட ஆம்பிஷன் வேற. முதல்ல என்னை இப்படி இருக்குன்னு யாரும் கட்டாயப்படுத்தல. என்னை பொறுத்தவரை மனதுக்கு நிறைவான செயலை செய்யணும். எனக்கு பணம் சம்பாதிக்கிறத பத்தி பெரிய கனவு எதுவும் இல்ல. ஆனா இந்த படிப்பு மேல ஒரு கனவு இருக்கு. எனக்கு படிப்பு நல்லா வருது. அந்த படிப்புனால ஏதாவது மத்தவங்களுக்கு செய்ய முடியுமான்னு நான் பாக்குறேன். உலகத்துல உள்ள எல்லா படிப்பும் நல்ல படிப்பு தான். ஆனா டாக்டர் படிப்புக்கு மட்டும் தனி சிறப்பு உண்டு. ஒரு மனிதனை நோயின் பிடியில் இருந்து காப்பாற்றுகிற திறமை டாக்டருக்கு தான் உண்டு. அந்த திறமைக்கு தான் நம்மை மற்றவங்க தெய்வமா கொண்டாடுறாங்க. அப்படிப்பட்ட படிப்பை படிச்ச நாம அந்த படிப்புக்கு ஏதாவது மரியாதை கொடுக்கணும்னா அதை மற்றவர்களுக்கு தானமா கொடுக்கணும். ஆனா படிப்பை தானமா கொடுக்க முடியாது, அது அவங்களுக்கு வரணும். ஆனா அதனால கிடைத்த திறமைய தானமா கொடுக்கலாம் இல்லையா?
மாதத்துல ஒரு நாள் நான் வசதி இல்லாதவங்களுக்கு என் திறமையை தானமா அளிக்க விரும்புகிறேன். இது என்னோட ஆத்ம திருப்திக்காக நான் செய்ய போற ஒரு விஷயம், அவ்வளவுதான் என்றாள். எல்லாம் சரி, இதுக்கு நாளைக்கு உனக்கு வரப்போகிற ஹஸ்பண்ட் ஒத்துக்கணுமே என்று சுதா கேட்டாள். ஒத்துக்கிறது என்ன, அவரும் என்னோட சேர்ந்து இந்த தானத்தை பண்ணணும். அப்படிப்பட்ட ஒருத்தரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் என்றாள் தீர்மானமாக. இருவரும் பேசிக்கொண்டே ஹாஸ்டலை நோக்கி நடந்தனர். வாய் சுதாவிடம் பேசிக் கொண்டிருந்தாலும் மனம் வெங்கட்டை பற்றி எண்ணிக்கொண்டிருந்தது. தன்னுடன் உட்கார்ந்து பேசக்கூட அவன் யோசித்த விதம் அவளுக்கு அவன் மேல் மதிப்பு பெருகியது. மற்ற வாலிப பையன்கள் மாதிரி எப்போதும் கேலி கிண்டல் எதுவும் இல்லாமல், விளையாட்டுத்தனம் இல்லாமல் இப்பவே வாழ்க்கையை மெச்சூர்டாக பார்க்கும் விதம் அவனிடம் இருப்பதை அவள் அறிந்து கொண்டாள். அதற்கு அவன் குடும்ப சூழலும் காரணமாய் இருக்கலாம் என்று அனுமானித்தாள். ஏனெனில் தன்னுடைய குடும்ப நிலைமையும் அவள் அறிந்திருந்ததால் மற்ற பெண்களுக்கும் அவளுக்கும் நிறைய வித்தியாசம் இருந்தது. கஷ்டப்படுற குடும்பத்தை சேர்ந்த எல்லா பிள்ளைகளுக்கும் எல்லா பொறுப்பும் வருவது இல்லை. ஆனால் அதை உணரும் விதமாக வளர்க்கப்படுகிற குழந்தைகள் சிலர் இருக்கத்தான் செய்கின்றனர். அந்த ஒற்றுமை இருவருக்கும் இருந்தது. அதே நேரம் வெங்கட்டும் படுத்துக்கொண்டு யாழினியை பற்றி தான் சிந்தித்துக் கொண்டிருந்தான். அவன் இதுவரை எந்த பெண்ணிடமும் ஒரு நிமிடம் நின்று பேச மாட்டான். பேசக்கூடாது என்றில்லை. அவன் மனதை சில முக்கியமான விஷயங்கள் அழுத்தி கொண்டிருந்தன. அதன் பொறுப்பு அவனுக்கு இருந்தது. அந்த பொறுப்பில் இருந்து தான் விலகி விடாமல் இருக்க வேண்டும் என்பதால் எந்த ஒரு பொழுதுபோக்கும் தன்னுடைய நிலையை மாற்றிவிடக் கூடாது என்று கவனமாய் இருந்தான். நண்பர்களிடத்தில் கூட அவன் தன்னுடைய எந்த கஷ்டத்தையும் பகிர்ந்து கொண்டதில்லை. தன் படிப்பும் அதில் தான் ஜெயிப்பதும் தான் தன் வாழ்க்கையை மாற்றும் மந்திரக்கோல் என்பதை தெளிவாக அறிந்து வைத்திருந்தான். தன் படிப்புக்கு இடைஞ்சலாக வரும் எந்தவித உணர்ச்சிகளுக்கும் இடம் கொடுக்க கூடாது என்பது அவன் குறிக்கோளாய் இருந்தது. ஆனால் இந்த சில நாட்களாக தன் இயல்பை யாழினியின் பொருட்டு மாற்றிக்கொள்கிறோமோ என்ற கேள்வி அவன் மனதில் எழுந்துவிட்டிருந்தது. ஆனால் இன்னொரு மனது, அவளும் நம்மை போல் கஷ்டப்படுகிற குடும்பத்தை சேர்ந்த இன்னொரு ஜீவன், அந்த வகையில் நான் உதவியது ஒன்றும் தவறு இல்லை என்று வாதிட்டது. இப்படி இரண்டு விதமான மனநிலையில் தன்னை மறந்து அமர்ந்திருந்தவனை பிரபாகர் உலுக்கினான். என்னடா, என்ன யோசனை? வா, டின்னர் டைம் ஆயிட்டுது, சாப்பிட்டு வந்து படிக்கலாம் என்று இழுத்து கொண்டு நடந்தான். டேய், உனக்கு விஷயம் தெரியுமா? ஃபர்ஸ்ட் இயர்ல அந்த யாழினி பொண்ணு college first, ninety five percentage என்றான். அப்படியா என்று தெரியாதவன் போல் வினவியவனை கோபால் முறைத்தான். ஏனென்றால் கோபாலுக்கு விஷயத்தை சொன்னவனே வெங்கட் தான். இது தெரியாத பிரபாகர் வெங்கட்டிடம், டேய், நீ தான் அந்த பொண்ணுகிட்ட பேசுவல, அப்ப அந்த பொண்ணு உன்கிட்ட விஷயத்த சொல்லியிருக்கணுமே என்று கேட்டான்.
இல்ல, நான் அவகிட்ட பேசல என்று முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்தான். இதை கேட்ட கோபால் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு அவனை ஆவென்று பார்க்க, என்னடா என்ன பார்த்துக்கிட்டு இருக்க, சாப்பிடு என்று அவனை அதட்டினான். என்ன நடிப்பு, அடடா சிவாஜிக்கெல்லாம் பிச்சை வாங்கணும் போல இருக்கே என்று மனதுக்குள்ளே அவனுக்கு வாழ்த்து சொன்னவன் அவனிடம், இல்ல நீ எந்த பொண்ணு கிட்ட பேசியிருக்க, இது தெரியாம அவன் உன்ன கேக்குறானே, அதனால பார்த்தேன் என்றான். அவன் நையாண்டியை புரிந்து கொண்ட வெங்கட், இனியும் அப்படிதான். அப்புறம் இன்னொரு விஷயம், ஃப்ரீ கேம்புக்கு பெர்மிஷன் கிடைச்சிட்டுது. Third year fourth year students கிட்ட சொல்லி நேம் லிஸ்ட் எடுக்க சொல்லு. அது போக second year first year students கிட்ட வில்லிங்னஸ் கேளுங்க. அந்த பொறுப்பை நீ பாத்துக்கோ, நான் பிரபாகர் கூட சேர்ந்து மற்ற வேலை என்ன உண்டோ அதை பாக்குறேன் என்று கூறினான். சர்க்குலர் கிடைத்த இரண்டு நாளிலேயே யாழினி தன் ஃப்ரெண்டு சுதாவுடன் வெங்கட்டை தேடி அவன் கிளாஸுக்கே வந்தாள். அப்போதுதான் லாஸ்ட் பீரியட் முடிந்து லெக்சரர் வெளியே சென்று இருந்தார். அவள் வெளியே நிற்பதை பார்த்த கோபால் வெங்கட்டிடம் மெதுவாக யாரும் அறியாமல், டே யாழினி என்றான். திரும்பி பார்க்காமலே அவளை உணர்ந்தவன் கோபாலிடம், நீயே அவகிட்ட பேசி அனுப்பிடு, எனக்கு பிரின்சி ரூம்ல கொஞ்சம் வேலை இருக்கு என்று கூறிவிட்டு பிரபாகரை இழுத்து கொண்டு இன்னொரு வாயில் வழியாக வெளியேறினான். அவளிடம் வந்த கோபால், என்ன விஷயம் என்று கேட்க, நான் கேம்ப்ல ஒரு பேப்பர் பிரசன்ட் பண்ண ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன், அது உங்க ஃப்ரெண்ட் கிட்ட கொடுக்கணும் என்றாள். அவன் பிரின்சியை பார்க்க போயிருக்கான், என்கிட்ட கொடுத்துட்டு போங்க, நான் கொடுத்துடுறேன் என்று வாங்கி வைத்து கொண்டான்.